வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் சைவ வைணவ அடையாளங்கள் மற்றும் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடியை தமிழ்நாடு அமைச்சரவையிலிருந்து நீக்க வலியுறுத்தி பறையர் பேரியக்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வனத்துறை அமைச்சரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமான பொன்முடி நிகழ்ச்சி ஒன்றில் பெண்கள் குறித்தும் இந்து மதத்தை இழிவுபடுத்தும் விதமாக தவறாக பேசியதாக சர்ச்சை எழுந்த நிலையில் பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பின் காரணமாக கட்சியின் பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டார். எனினும் அமைச்சரவையில் இருந்து நீக்க வலியுறுத்தி பல தரப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே பறையர் பேரியக்கத்தின் மாநில செயலாளர் வே. சீதாபதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சைவ சித்தாந்த நெறியாளர் மு. பிரபாகரன், சிவத்தொண்டு ஸ்ரீ கே. முனுசாமி, காஞ்சிபுரம் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் சுவாமிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருக்குளத்தூர் பேரவை ஒருங்கிணைப்பாளர் பேரருளாளன், ஆலோசகர் ரகுராம் சர்மா, பாரத் முன்னணி தலைவர் KS Sivaji, Jai Bhim Buddha Vihar தலைவர் ஆ. முருகானந்தம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாநில தலைவர் சே. சிவகுரு பறையனார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சைவ வைணவ அடையாளங்கள் மற்றும் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடியை உடனடியாக தமிழக முதல்வர் அமைச்சரவையில் இருந்து பதவி நீக்கம் செய்திட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பி வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக செங்குன்றம் பேருந்து நிலையத்தின் அருகே உள்ள அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்கிவிடு. அவமானம், அவமானம். பொன்முடி இனிமேல் அமைச்சராக இருப்பது அவமானம். தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக நீக்கிவிடு. பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து உடனடியாக நீக்கிவிடு. கட்சியிலிருந்து நீக்கியது நியாயம் என்றால் அமைச்சரவையில் இருப்பது நியாயமா?
இந்து சமய சின்னங்களை இழிவுபடுத்திய புனிதமான இந்து சமய அடையாளங்களை இழிவுபடுத்திய கேடு கெட்ட அமைச்சர்
தமிழக அமைச்சரவையில் இருக்கிற ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருக்க வேண்டிய திரு பொன்முடி அவர்கள் சைவ வைணவ அடையாளங்களை பெண்களோடு இழிவுபடுத்தி பெண்களோடு ஒப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு தரக்குறைவாக பேசியதை பறையர் பேரியக்கம், பாரத் முன்னணி, உள்ளிட்ட இயக்கங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அமைச்சர் பொன்முடி அவர்களை விரைவில் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். உங்கள் கட்சியில் இருந்து அவரை நீக்கி இருக்கிறீர்கள், நாங்கள் வரவேற்கிறோம். அதே வகையில் அமைச்சரவையிலிருந்து நீக்கி இந்த தமிழக அமைச்சரவை என்பது கரைப்படியாதது என்பதை நீங்கள் நிரூபித்தாக வேண்டும் என்று நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, எங்களுடைய சைவ சித்தாந்த நெறியாளர்கள், வைணவ அடையாளத்தோடு இருக்கிற இந்து மக்கள், இந்த பூர்வ குடிகளின் அடையாளமாக இருக்கிற நாங்கள் கோரக்ஷாதல், பாரத் முன்னணி, பறையர் பேர் இயக்கம் உள்ளிட்ட இயக்க தலைவர்களை ஒருங்கிணைத்து அமைச்சரவையிலிருந்து பொன்முடி அவர்களை நீங்கள் வருகின்ற 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் இது வழக்கு இருப்பதால் உங்களுடைய கோரிக்கையும் ஏற்று நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டமாக மாற்றி இருக்கிறோம். அமைச்சரவையிலிருந்து நீக்கும் வரை எங்களுடைய ஜனநாயக போராட்டம் வெல்லும், எங்களுடைய ஜனநாயக போராட்டம் தொடரும் என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொன்முடி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கி சமூக நீதிக்கான ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று பறையர் பேரியக்கத்தின் வாயிலாக கோரிக்கை விடுக்கிறோம்.